நாகப்பட்டினம் முதல் காமேஸ்வரம் வரை செல்லும் பி டுவெண்ட்டி த்ரீ வழித்தடம் எண் கொண்ட மகளிர் விடியல் பயண புதிய பேருந்து சேவையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகாஷ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார் நிகழ்வில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் கீழ்வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி நாகப்பட்டினம் நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவர் தாமஸ் சால்வா எடிசன் ஆகியோர் உடன் இருந்தனர் চাল <laughs>